நடிகர் சரத்குமாரின் மகள் varalaxmi தமிழ் சினிமாவில் நடிகையாக வலம் வந்து கொண்டுட்டு இருக்காங்க. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு மொழிகளிலும் நடித்துட்டு இருக்காங்க. 38 வயதாகும் அவர் நிக்கோலஸ் சஸ்தேவ் என்பவரை தாய்லாந்தில் நேற்று திருமணம் செய்து கொண்டாங்க. அதனை அடுத்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் அரசியல் பிரமுகர்கள், திரையுலக பிரபலங்களும் கலந்து கொண்டாங்க. அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸும் இப்போ சோசியல் மீடியாவில் அதிகமாக பரவப்பட்டு வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். கோலிவுட்டின் சீனியர் நடிகர்களில் ஒருவரான சரத்குமாருக்கு மொத்தம் 2 மனைவிகள். முதல் மனைவியை பிரிந்த அவர் அடுத்ததாக ராதிகாவை திருமணம் செய்து கொண்டாரு. இவர்களின் முதல் மனைவிக்கு பிறந்தவங்க தான் varalaxmi sarathkumar. வெளிநாட்டில் படிப்பை முடித்துவிட்டு வந்த வரலட்சுமிக்கு சினிமாவில் நடிக்க ஆசை இருந்தாலும் சரத்குமார் ஒத்துக்கொள்ளவில்லையா. அதன் காரணமாக பாய்ஸ் உள்ளிட்ட பல படங்கள் varalaxmi தவிர்த்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. 38 வயசாகும் varalaxmi ஆரம்பத்தில் விஷாலை காதலிப்பதாக கிசுகிசுகள் எழுந்தது. ஆனால் அது வெறும் கிசுகிசு என்பது பின்னர் தான் தெரிந்தது என சொல்லப்படுது. சூழல் இப்படி இருக்க அவர் நிக்கோலஸ் சஸ்தேவ் என்பவரை காதலித்தாங்க. அந்த காதலுக்கு வரலட்சுமியின் வீட்டில் கிரீன் சிக்னல் கொடுக்கப்பட்டது. எனவே அவரை திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்திருந்தாங்க. நிக்கோலஸ் சஸ்தேவ் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆனவர் என்பதும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இவரது திருமணம் நேற்று தாய்லாந்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதில் குடும்பத்தினர், உறவினர், நண்பர்கள் கலந்து கொண்டனர். அதை தொடர்ந்து சென்னையில் திருமண ரிசப்ஷன் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார்கள். அதன்படி பிரம்மாண்டமாகவும் கொண்டாடப்பட்டது. அதில் varalaxmi மைல்டு சிவப்பு நிறத்தில் கவுன் அணிந்திருந்தாங்க. நிக்கோலஸ் ஒரு கோட் அணிந்திருந்தாரு. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அரசியல் பிரமுகர்கள் மட்டுமின்றி திரையுலகில் இருந்து நடிகரான சத்யராஜின் மகன் சிபிராஜ் கலந்து கொண்டாரு. மேலும் திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டனர். அது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவப்பட்டு வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம்.